Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இதில் ஒரு செவன் டிப்ஸ் தாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். என்னடா இது இஞ்சி பூண்டு அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வைக்க போகிறீங்களா அப்படின்ட்டு மட்டும் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதுங்க. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் கிடையாது. கண்டிப்பாக இது பெண்களாக்கிய உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ், அதுக்கப்புறமா சாப்பிட்றது ஜெரிக்காமல் இந்த மாதிரியெல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஸோ இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போதுமே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை கண்டினியூஸாக எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம். வீக்லி ஒரு த்ரைஸோ இல்லது ஃபோர் டைம்ஸோ நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லது ஒன் டே விட்டு விட்டு கூட நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். நைட்டு டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா எட டைம் கூட சாப்பிடணும் அப்படின்னா மத்தியான டைம் அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். பட் நைட் அப்படின்னா ரொம்பவே பெட்டர். ஆக பூண்டில் வந்து நீட்டாக தோலெல்லாம் நீக்கிடணும். இஞ்சியை வந்து மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். எந்த ஒரு ஈர நனைப்புமே இருக்கக்கூடாது. நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தாங்க நாம் வந்து கட் பண்ணி எடுக்கணும். பூண்டு பார்த்திங்கன்னா மேல் தோலை மட்டும் நீட்டாக நீக்கிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நீட்டாக தொடச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரியான கிளாஸ் கண்டெய்னர் வந்து எடுத்துக்கோங்க. கிளாஸ் கண்டெய்னரில் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த இஞ்சியும் பூண்டும் மூழ்கிற அளவுக்கு வந்து தேனை வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் வீக் அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேனில் இஞ்சியும் சரி பூண்டும் சரி ரொம்பவே ஊறி டேஸ்ட்டு கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் முன்னாடியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு அல்லது மூணு குட்டியோண்டு துண்டு எடுத்து வாயில் போட்டு அப்படியே மென்று சாப்பிட்டுட்டு வாங்க. ரொம்பவே மாற்றத்தை பார்ப்பீங்க. அதுக்கப்புறமா செகண்ட் டிப் என்ன அப்படின்னுட்டுன்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி வத்தல் தாங்க எடுத்துருக்கிறேன். இந்த வத்தலில் மேலே இருக்கக்கூடிய அந்த காம்புகளை எல்லாம் நீட்டாக நீக்கி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே நாளில் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்பப்போ நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைப்பளு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதையும் காசு கொடுத்து கடையில் போய் நாம் வந்து வாங்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த சீஞ்சட்டியை வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த வத்தலை போட்டு கொஞ்சமாக, அதாவது லைட்டாக மொறுமொறுப்பாக வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போது அதில் இருந்து வரக்கூடிய ஸ்மெல் வந்து ரொம்பவே இரிட்டேஷனாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் கொஞ்சமாக பரல் உப்பு வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா அதை வெளியில் எடுத்து நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா குறைப்பாக மிக்சி ஜாரில் போட்டு இடித்து இந்த மாதிரி இன்னும் அதில் உள்ள சூடு எல்லாமே போனதுக்கு அப்புறமா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இது வந்து நிறைய டிஷ்ஷஸ் வந்து பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா தேர்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து கடைகளில் இருந்து தான் பொதுவாக கரம் மசாலா வந்து வாங்குவோம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கரம் மசாலா கடையில் போய் நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு பேக்காகவே எங்கள் ஊரில் எல்லாமே கிடைக்கும். இல்லை அப்படின்னா கூட நாம் வந்து தனித்தனியாக கூட இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக நாம் வந்து வாங்குவோம். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகமும் பட்டையும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் இருந்துச்சு. கசகசாவும் கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக தாங்க இருந்துச்சு. மீதி இந்த இலை பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதுக்கப்புறமா ஏலக்காயில் வந்து ரெண்டு, ஸ்டார் பூவில் வந்து ரெண்டே ரெண்டு இனுக்கு மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா கிராம்புல ஒரு மூணு நாலு பக்கம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து எவ்வளவு குவான்டிட்டியில் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் நான் வந்து ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரியான பேக் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னுட்டுனா உங்ககிட்ட இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அந்த பெருஞ்சீரகத்துக்கு கூடயே பார்த்தீங்கன்னா அந்த கசகசாவையும் சேர்த்தே போட்டு வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வேண்டாம். ஆல்ரெடி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா உணர்ந்து தான் இருக்கும். ஸோ லைட்டாக நாம் வந்து ஃப்ரை பண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி தட்டி நாம் வந்து அந்த சூடு போக நாம் வந்து நல்லா விரித்து காற்றுல வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து நாம் வந்து ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இது கரம் மசாலா அப்படிங்கிறதுனால நாம் வந்து கொஞ்சம் நைஸாகவே நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதையுமே நாம் வந்து ஒரு பேப்பரில் வந்து நல்லா தட்டி அதை ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய கரம் மசாலா வந்து ரெடி ஆகிரும். ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து அந்தந்த டைம் வந்து சுக்கை வந்து அப்படியே தள்ளி எடுத்து காஃபியில் போட்டு குடிக்கும்போது கொஞ்சம் ஒரு இரிட்டேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து காஃபி ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, ஏதாவது உப்பு பலகாரங்கள் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதில் வந்து கொஞ்சமாக எடுத்து போட்டு பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கை ஒரு கவரில் வச்சு நல்லா இந்த மாதிரி லைட்டாக தள்ளி எடுத்துக்கோங்க. எதனால் அப்படின்னா நாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு தான் நாம் வந்து அரைச்சி வந்து எடுக்க போகிறோம். ஸோ ஒரே அடியாக போட்டோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து அது வந்து அடிப்படாது. இது ஆல்ரெடி வந்து நல்லா உணர்ந்து தான் இருக்குது. ஸோ நம்ம நல்லா ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. லைட்டாக அந்த ஹீட்டு மட்டும் அதுக்கு வந்து பிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி இதையும் ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாம்.
லைட்டாக ஓரளவுக்கு நாம் வந்து அடித்து எடுத்துக்கிட்டால் போதும். சில டிஷ்ஷஸ் எல்லாம் நமக்கு பண்ணுறதுக்கு வந்து ஆசையாக இருக்கும். பட் இதை தள்ளணுமே, அதை வந்து இன்னும் மிக்சி ஜாரில் போட்டு இடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட நாம் வந்து மடித்து சில விஷயங்களை வந்து பண்ணாமல் இருப்போம். பட் சும்மா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சலிப்பு அப்படிங்கிறதே இருக்காது. இதையும் நல்லா காற்றுல வந்து அந்த சூடெல்லாம் போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் சூப்பராக ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபிஃப்த்து டிப் என்ன அப்படின்னுட்டுன்னு பார்க்கலாமா? அதுக்காக நான் எடுத்திருக்கிறது இந்த நல்ல மிளகு தாங்க. இந்த நல்ல மிளகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரண அந்த வத்தல் மிளகை காட்டிலும் இந்த நல்ல மிளகுல வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அன்றாட நம்மளுடைய உணவில் வந்து இந்த நல்ல மிளகை வந்து கண்டிப்பாக நாம் வந்து ஆட் பண்ணிடணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பேனை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா ஃப்ளேம் வேணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு கைப்பிடி அளவு நல்ல மிளகை வந்து ஆட் பண்ணி இதையும் லைட்டாக அந்த ஹீட் வர்றது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஹீட்டெல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் நாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா இடித்து எடுக்கணும். அதுக்கப்புறமா இடித்ததையும் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக அந்த ஹீட்டெல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் நாம் வந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதில் மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக இருங்க. இல்லை அப்படின்னா அது வந்து கெட்டு போகிறதுக்கு வந்து ரொம்பவே சான்ஸ் அதிகம். இந்த மாதிரி நாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீண்ட நாள் வந்து அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்ஸ்த்து டிப் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாமா? இதுக்காக இந்த கட்டி பெருங்காயம் தாங்க எடுத்துருக்குறோம். பொதுவாக எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயந்தான், பொடி பெருங்காயத்தை காட்டிலும் கட்டி பெருங்காயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது அப்படின்னுட்டுன்னு. பட் இதை தள்ளி உடச்சி கத்தி வச்சு அதை சுரண்டி போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிரும். பட் இந்த டிப்பை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சீஞ்சட்டியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பெருங்காயத்தை வந்து நீங்கள் ஆட் பண்ணி லைட்டாக சூடு வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. சேம் ப்ராசஸ் தாங்க. அந்த ஹீட்டெல்லாம் போனதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணி அதை வந்து இடித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான பெருங்காயத்தூள் வந்து ரெடி ஆகிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நைஸாக சூப்பராக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து இடித்து வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். நம்ம கடையிலிருந்து வாங்கக்கூடிய அந்த பொடி பெருங்காயத்தூளை காட்டிலும் இது வந்து டேஸ்ட்டும் சரி, இதோட மணமும் சரி ரொம்பவே டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் டிப், செவன்த் டிப் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாமா? அதுக்காக ஏலக்காய் தாங்க எடுத்திருக்கிறேன். பொதுவாக நாம் ஸ்வீட் ரெசிபீஸ் எல்லாமே பண்ணும்போது ஏலக்காயை வந்து அந்த டைம் நம்ம கட கட கடைன்னு இடித்து போடுவோம். பட் அதில் உள்ள தோலும் சரி, அதுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய அந்த விதையும் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக தள்ளு படவே செய்யாது. எல்லாருமே அதில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட் தெரியாமல் வாயில் வந்து லைட்டாக கடிப்பட்ட உடனே குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்குமே அதை வந்து துப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் அதோட ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்காகவும் இந்த சேம் ப்ராசஸ் தாங்க. சூப்பராக வறுத்து லைட்டாக மட்டும் வறுப்பட்டால் போதும். இதில் உள்ள மனம் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை வந்து நாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கிச்சனில் வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்பவே ஈஸியாக வேலையும் முடிஞ்சிரும், சுவையும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.